அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ உங்களுக்கு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும், வேலைக்காரர் வந்தாயிட்டு. நாங்கள் அன்றைக்கு சொல்லியிருந்த நாங்கள் அதை வந்து கிரில் வீடியோ எல்லாம் முடிஞ்சுது. ஸோ அதை வந்து நாங்கள் இனி பூட்டைக்கு ஒரு வீடியோவாக பதிவு செய்வோம்னு சொல்லி, அப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்துட்டுனா கிரில் ஃபுல்லாக முடிஞ்சு வடிவா பெயிண்ட் எல்லாம் அடித்து கொம்ப்ரேசர்லாம் எடுத்து கையால் அடிக்கையில் ப்ரெஸ்ஸால் அடிக்கையில் கொம்ப்ரேசர்லாம் எடுத்து அடித்து நல்ல நீட்டாக நீட்படுத்தி வச்சு கிடக்கு. ஸோ அதை தான் இன்றைய தினம் பூட்ட போகிறோம். அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் ஜிப்சன் வேலைக்காரர் வந்துட்டாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள். ஸோ அதுக்கு பிறகு ரெண்டு நாள் அவங்க வரையில வேறு வேலைன்னு சொல்லி போயிட்டாங்க. ஸோ இன்றைய தினம் அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ அதாவது வந்து டிசைன் பண்ண போகிறாங்க. ஸோ அதையும் தான் இன்றைய தினம் வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்துச்சுன்னா வெளியில் வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஒவ்வொரு ஒரு கட்டமாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், கிரில்லாம் கிடக்கு. ஸோ இந்த கிரில்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சு பெயிண்ட் அடித்து வச்சு கிடக்கு. இது வந்து அந்த நாங்கள் காட்டுறோம். இப்படி இஞ்சாலயம் வந்து பாருங்கள், எல்லாமே வந்துட்டு. ஸோ இதில் வந்து இப்போ நார்மலாக சாத்தி கிடக்கு கிரில் எல்லாத்தையும். ஸோ இனிதான் இதெல்லாம் வந்து பூட்டோணும். ஜிப்சன் வேலைக்காரரும் வந்துட்டுனோம். அண்ணாண்டைக்கு நான் டிசைன் பண்ண போகிறீங்களோ? டிசைன்
டிசைன் பார்த்து
டிசைன் பாட்டு. ஓகே, ரெண்டு பேரும் தானே இல்லாட்டி வேறு யாரும் பெரியணுமோ?
பார்ப்போம்.
ஆ சரி. ஆ ஸோ இங்கே இதெல்லாம் வச்சு கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் இனித்தான் பூட்டணும். நண்பர், அப்போ இந்த கிரில் என்ன சொல்லு? ஆ இது நல்லா இருக்குண்ணே. என்ன பூட்ட தூங்கியாச்சோ? என்ன நீ நெருப்பன் போலாங்கிறத. அப்போ என்ன அரை நேரத்தோட போக போகிறீங்களோ? ஆ
தம்பி நாளைக்கு
விளங்கையில்
விடுங்கப்பா, விடுங்க, போய் இருக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும்.
எல்லாம் கணக்கு பார்த்துட்டு மிச்சத்தை வேண்டிட்டு விடுவோம் உங்கள்கிட்ட.
மிச்சத்தை தந்து விடுங்க, சந்தோஷமா.
ம் இது என்னதா இது? அதை சின்ன பட்டிங்கண்ணா
ஓ ஓ என்ன
இந்த மண்ணுகள் ரெண்டு மாதிரி கிடந்துச்சு, அதெல்லாம் துடைச்சாச்சோ?
ஓ ஓ
ஆ என்ன நீங்கள் அருணாச்சலத்தோட போயிருங்க போல இது?
வேலைக்கு போயிடு
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக
அப்படின்னு ஒரு நம்புள்ள நிற்கிறது.
என்னடா
டிசைன்.
இதே வயரெல்லாம் அவுக்கணும் வேண்டா.
ம்
இதை கடைசியாக போட்டுவோமா? இதை அவுட்டு அப்படி ஒரு நார்மலாக இருக்கும். அந்த கிரில் அங்கால பூட்டி போட்டு அதில் கட்டிட்டு இதை போட்டுவோம். இனிமேல் வீடியோ எடுக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. என்ன
ஆ
வீடியோ எடுக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்கோ.
இங்கால பக்கம் இருந்து போட்டா இங்கால பக்கம் இருந்து.
நேராக போட்டுங்கோ. என்ன எல்லாம் சொத்திக்கு போட்டிருக்கலே, நேராக போட்டுங்கோ. இப்படி அமர்ந்து போகணும், இப்படி நிற்கக்கூடாது.
அது அந்த பேக் அடிக்க கூடாது.
எல்லாம் மட்டமாக இருக்குது தானே? என்ன இதுக்கு லைட்டாக ஒரு வழி இது போட்ட போவோமே. நாளைக்கு சித்திரை வருஷம் தானே, நான் வேலைக்கு வந்திருக்கீங்க வேலைக்கு. என்ன நாளைக்கு சித்திரை வருஷம் ஞாயிறு? ஆ ரைட். சிலவு காசு இல்லை போல வேலைக்கு வந்திருக்கேன். செந்திரன் அங்கால ஏதோ செய்கிறார். செந்திரனை பாவம். செந்திரன் என்ன கட்டம்?
என்ன கட்டம்?
தலைகளாக வருவதில் இப்படித்தானோ? இப்படித்தானோ? அப்படி நல்ல காலம். சரியே ரைட். நம்ம எத்தனை வட்டம் பெறுது மொத்தமாக?
மொத்தம் என்ன வளைவு கேட்குறீங்களா என்ன வளைவு?
ஓ வளைவு வளைவு
வளைவு ஒரு பன்னெண்டு வாரம் கிட்ட.
புது வளைவு தானே படிக்கிறீர்கள்?
இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பிடிக்குது. இப்போ உள்ள அடிக்கிறதா அப்படியே பன்னெண்டு வாரம் கூட பிடிக்கும்.
ம் பன்னெண்டு வாரம் கூட அப்படி.
அது கீழே இப்போ வந்து மேல் பாடிசம் பண்ணுறோம்.
ம் ம்
ஒரு வாரம் ஃபுல்லாக அடிக்கணும், லைட் போர்டெலாம் அடிச்சு.
என்ன சொல்கிற விளங்கியில் பார்ப்போம்.
இது இறங்கும் நாலஞ்சு.
என்ன தம்பி நாலஞ்சு ரூபாங்குமா?
இது இறங்கும். இப்போ வந்து அந்த டிசைனை நான் உங்களுக்கு காட்டுறேன். நார்மலாக ஃபுல் ஃபினிஷ் இல்லாமல் நார்மலாக காட்டுறேன்.
அடிச்சு விட்டா கேட்கணும், இங்கே அடித்தவங்க யார் அடிச்சேன்ண்டு.
தூக்கி பிடி.
உங்களை சொல்ல தேவையில்லை. செந்திரன் என்ன செய்றீர்கள்?
சரி,
பாம்பு மாதிரி கிடக்க
இது இப்படி விட்டால வளைவு வந்து வடிவாக வரும்.
வளைஞ்சு கொடுக்குமா? அவ வெட்டாமல் அடிக்கவும் மேலே ஆகலை.
இல்லை, இது இப்போ எங்களுக்கு எவ்வளோ வளைவு எடுக்கணுமோ அவ்வளோத்துக்கு நாங்கள் வளைச்சு எடுக்கலாம்.
ம் ஒரு கணக்கு இருக்கு என்ன வெட்டுறதுக்கு.
இப்போ சின்ன வட்டம்னா கொஞ்சம் சின்னதாக வெட்டணும்.
ம் ம் தம்பி எவ்வளோ நாளாக வேலை செய்கிற? மூன்று வருஷமாக வேலை செய்றீங்க. நீங்கள் எவ்வளோ நாளாக வேலை செய்றீங்க?
ஆறு.
ஆறு. தம்பியும் கொஞ்ச நாள்ல எல்லாம் பிடிச்சிடுவானே.
ஆ
தம்பியும் கொஞ்ச நாள்ல எல்லாம் பிடிச்சிடுவான்.
ம்
தம்பி தானே ஃபுல்லாக வட்டின உனக்கு போகுது.
என்ன சிசியன் தானே?
ம் ஆளாளுக்கு ஒரு சிசி என்ன செந்தூரன்ற சிசியனா காணையில். செந்தூரன்ற சிசியன் செந்தூரனை விட்டு ஓடிட்டான்.
என்ன என்ன சிசியன் வந்து என்ன ஒரு சொட்டு நேரம் கூட இருக்க விட மாட்டேன்.
அப்படி தான் இருக்கணும் வேற. ஆனால் வந்த நேரத்துலேருந்து ஒரு காலம் இருக்கிறீர்கள் இல்லையே, நானும் பார்த்தோன்னா இருக்கேன்.
அது வேலையை வந்து லவ்வோடு செய்யணும்.
செந்தூரன் கதை கேட்ட நீங்களும் வந்து பதினோரு நாளாக செய்கிறீர்கள்.
ம்
வட்டம் வந்து இவற்றை பஸ் வந்து கீறி கொடுத்துட்டு போனவராக்கும்.
ஆள் பார்க்க வந்துச்சு, பார்க்க வர அப்படி இதையே மார்க் பண்ணிட்டு போவோம்னு சொல்லியே.
ம் ஆளி பேரோட வேலை போயில்லைண்ணா கையில் அதில்.
ஓ ஆளு கை ஏறாது, இந்த ரில் வந்து ஏறிட்டு விரல்.
சரி ஓகே, ஒரு கொஞ்சம் கிட்ட வரைக்க வீடியோ தொடரும். என்ன சீட்டு ஏற்றுறியல் போலேக்கா?
ம்
அப்படியே தான் கிடக்கு பார்க்க, நல்ல ஒரு ரவுண்டு ஷேப்பில். நீங்கள் அடிச்சிருக்க பட்டம் எல்லாம் இந்த இது வேறு என்ன சீட் ரவுண்ட் ரவுண்டா.
ஆ ஓ
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து ஜிப்சம் ஷீட் ஏற்றியாச்சு. அதில் வந்து சேம் பார்ட்டிஷன் போட்டு கிடக்கு. இதுக்கு பிறகு தான் டிசைன் எல்லாம் வருமா. பார்க்க இப்பயே நல்ல ஒரு வடிவாக கிடக்கு. நான் பச்சை வெள்ளை அப்படின்னு தெரியும். ஸோ இதில் ஒரு டிசைன், இந்த இதுக்குள்ள ஒரு டிசைன், இந்த பெட்டிக்கு அப்படி ஒரு டிசைன். இப்போ வந்து அந்த பார்ட்டிஷன்கள் போட்டு கிடக்கு. நாளைக்கு வந்து அப்படியே டிசைன் அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அந்த டிசைனுக்கு தான் பார்ட்டிஷன் போட்டு கிடக்கு. ஸோ இதுக்குள்ளே வந்து இன்னும் ஒரு டிசைன் இந்த பெட்டுக்கு. இப்போ நேரம் வந்து சரியா அஞ்சரை ஆயிடுச்சு. செந்துரன் சரியா எப்படி இருக்கு? செந்துரன் எப்படி இருக்கு? ஆனால் எப்படி இருக்கு? அப்படியே இருக்கு. சரி ஓகே, அப்படி நாங்கள் உங்களோட கிரில் அலுவலையும் முடிப்போம். ஓகே, இப்போ வந்து பாருங்கள், எல்லாம் வந்து பூட்டியாச்சு. இப்படி அடிக்கலாமா? தம்பி அடிக்கிறாங்க. எல்லாம் ஒரு அடி வாங்கி தந்துடாங்க. செந்துரன், இது ஒன்றுக்கு எவ்வளோ முடியுதுன்னு சொன்னீங்க?
ஒன்றுக்கு ஐயாயிரத்தி அஞ்சூறு.
ஐயாயிரத்தி அஞ்சூறு. அதாவது வந்து எத்தனை சதுரடி?
இது வந்து அஞ்சரை சதுரடி.
அஞ்சரை சதுரடி. அதாவது அஞ்சரை சதுரங்கள் எனக்கு வந்து கொன்றாக்காண்டா ஒரு சதுரடிக்கு ஆயிரம் பண்ணவங்க. ஆனால் நான் கொன்றாக்கா கொடுக்கல, நாள் சம்பளத்துக்கு தான் வேலை செய்த வேல். ஸோ ஒன்றுக்குள்ள ஒன்று தானே. அப்போ நாள் சம்பளத்துக்கு வந்து வேலை செய்தது. இந்த சாமான்கள் எல்லாம் அக்கா மகன் வச்சிருந்தபடியாக அவரை எல்லாம் கொண்டு வந்து செய்தது. இதில் வந்து ஒன்றுக்கு ஐயாயிரத்தி அஞ்சூறுவான்னு சொன்னால் மூன்றுக்கும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
மூன்று பதினாறாயிரத்தி அஞ்சூறு.
என்ன பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ அதுவும் வந்து அஞ்சரை என்ன, அதுவும் அப்படி தான் வரும்.
ஓ, அது
ஸோ அப்போ இப்போ நார்மலாக எதுவும் செய்கிறதுக்கே ஒரு இருபதாயிரத்தி இருபத்தோராயிரத்தி சொச்சம் தான், இருபத்தோராயிரத்தி சொச்சம் வரும். அதே மாதிரி ஸோ இது வந்து ஒரு டிசைன் இது பாருங்க. இது வந்து கிட்ட வந்து காட்டுங்க.
வடிவாக இருக்கு, தெரியுது அது.
இது வந்து டிசைன்கள் எல்லாம் அனுதான இறக்கி கொடுத்தது. நான் ஒன்று முறை கொடுக்கையில் அனுதான இறக்கி கொடுத்தது. ஸோ மேலே எல்லாம். ஸோ இதுக்கு பிறகு கண்ணாடி வெறுந்தானே, வெள்ளை கண்ணாடி போடுறதுக்காக நாங்கள் இதை வந்து இந்த கம்பியை அகலப்பாட்டில் போட்டு கருத்த பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஸோ அந்த வெள்ளை கண்ணாடிகளால் தெரிய நல்லா இருக்கும்னு சொல்லி, ஏன்னு சொன்னால் வீடும் ஃபுல்லாக வெள்ளையாக தானே வரப்போகுது. அப்போ கண்ணாடி வந்து இது கருப்பாக தெரியக்க நல்லா இருக்குன்றதுக்காக அப்படி விட்டு கிடக்கு. அப்படியே மேலேயும் பாருங்கள், மேலே வந்து நார்மலான டிசைன், அதுவும் வந்து அனுதான முறை கொடுத்தது. இதுவும் வந்து அதே மாதிரி தான். இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒன்றுக்கு மட்டும் தான் போட்டுறாங்க, இதுக்கு போட இல்லை. ஏன்னு சொன்னால் இது வந்து உள்ளுக்கு சிவர் வருது தானே, இப்போ பாதுகாப்பாக போட்டு சிவர் வருது தானே.
கண்ணாடி வருமானம்
அப்போ இதுக்கு கிரில் தேவையில்லை, கண்ணாடியை மட்டும் மூடி மறைச்சி விட சரி. இதில் வந்து இந்த முகம் பார்க்குற மாதிரி கண்ணாடி தான் வைக்க போகிறோம்னு சொன்னீங்க, நல்லா இருக்குமன்றதுக்காக. ஏன்னா அண்ணன் வந்து வந்தாலும் போகல இப்படி பார்த்து பொட்டு வழக்கத்தில் வச்சுட்டு போடுறதுக்காக.
ஆட்ட முகம் கூட. ம்
அப்படியே இதில் வந்து பாருங்கள், இது வந்து சின்ன டிசைன் உண்டு.
இது வடிவாக இருக்கு.
இது வடிவாக இருக்குது. இல்லை நாங்கள் பெருசு தான் வடிவாக இருக்குன்னு நினச்சி தான் நான் சின்னதான் வடிவாக இருக்கேன்.
ஆ நல்லா இருக்கு. இல்லை வடிவாக இருக்கு.
ஆனால் இல்லை நறுக்கா செய்திருக்காங்க, நறுக்கு பாட்டியே
நீட்டு நறுக்கு யாருமே நல்ல நறுக்கு நறுக்கு முகத்தை பார்ப்போம்.
நறுக்கா இருக்கு, இல்லை மட்டமாக செய்திருக்காங்க.
நல்ல முகமடா நறுக்குக்கு
ம்
நல்லா இருக்கு, வடிவாக இருக்கு.
ஓ ஓகே, இப்போ வந்து நாங்கள் அதையும் காட்டுவோம் இருக்கா என்ன
சீரியஸாக. ம் இது இன்னும் வடிவாக இருக்குல்ல ஒரு சீட்.
இல்லை.
ஓ இன்னும் இதுக்கு நிறைய வேலை இருக்காம.
ம் இதையும் வந்து பாருங்க, உண்மையிலே நல்லா கிடக்கு. அதெல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடித்தா அப்புறம் தான் நல்லா இருக்கும். நிறைய நாள் அப்படியே திறந்துருந்தது தானே, திடீரென்று இப்படி பார்க்க ஒரு வடிவாக தான் இருக்கு. என்ன வடிவாக தான் இருக்குது.
ம்
ஓகே, இப்போ வந்து டோட்டலாக இப்போ நாங்கள் கொன்றாய்க்கா செய்கிறேன்னு சொன்னால் அவ்வளோ முடிஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அதாவது வந்து கடையில் கொடுத்து நாங்கள் செய்கிறோன்னா முடிஞ்சிருக்கும்.
ஓ அப்படி இப்போ எவ்வளோ முடிஞ்சோன்னு சொல்லுங்க.
இப்போ இவங்க வந்து எங்களுடைய வீட்டை வந்து செய்தபடியாக எவ்வளோ முடிஞ்சது தம்பி?
எழுபத்தி ஆறு ஆறு.
எழுபத்தி ஆறு. ஸோ எழுபத்தாறாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. அந்த கரண்ட்டு காசுகள், மற்றது தம்பியாரோட சாப்பாட்டு காசு, அது எல்லாத்தையும் நாங்கள் போடையில. ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லை சொல்லி அதாவது வந்து வந்து அந்த எங்கள்கிட்ட வந்து இவ்வளோ நாள் எத்தனை நாள் வந்து வேலை செய்ய?
குழி
பத்து நாள் என்ன பத்து நாள் வேலை செய்தது.
பத்து நாள்
அந்த கூலி மட்டும்தான் நாங்கள் போட்டது கூலி. மற்றது கம்பிகள் எல்லாம் வீணால எனக்கு எழுபத்தி ஆறாயிரம் ரூபா முடிஞ்சது. மிச்சம் மிச்சம் என்ன லாபம்.
ஓ
அதாவது வந்து இவங்களை வச்சு வேலை செய்தபடியாக எனக்கு அதில் வந்து சின்னதாக ஒரு லாபம் வந்து கிடைக்குது. ஸோ உங்களுக்கும் யாருக்காவது இப்படியான வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய தொடர்பு கொண்டு செய்யலாம். ஸோ உங்களுக்கும் கொன்ட்ராக்டாக கொடுத்தா நல்லா பண்ணுற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து நாங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்றுன்றபடியாக சம்பள வேலைக்கு வந்து செய்தவர். இதே நீங்கள் கொன்ட்ராக்டாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நல்ல அந்த டிசைனை கொடுத்து போட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம்.
என்ன டிசைன் கொடுத்தாலும் செய்து தருவாங்க.
மற்றது வந்து இதில் வந்து பெருசாக லாபம் பண்ணுற அளவுக்கெல்லாம் இல்லை, ஒரு கொஞ்சம் தான் லாபம். பாருங்கள், எழுபத்தி ஆறாயிரத்துக்கு வச்சுன்னா முடிஞ்சது. அதுக்கு வந்து எழுப எழுபத்தாறாயிரத்துக்கு முடிஞ்சது.
அதான் மூஞ்சில அவனுக்கு.
ஆனால் இதுக்கு வந்து சாப்பாடு சோட்டிஸ்ன்னு சொல்லி நிறைய கரண்ட் காசு அப்படி இப்படின்லாம் கணக்கு பார்க்க சரியாக தான் பெறும்.
நாங்கள் சொந்த மண்டடியா?
ஒரு பத்தாயிரமோ ஐயாயிரம் தான் மிஞ்சி மட்டும் நினைக்கிறேன். ஸோ அதை வந்து அவங்க லாபத்தில் எடுத்துக்கொள்ளுவாங்க. ஸோ நீங்கள் யாராவது செய்யணும்னு நினைக்கிறேன், நீங்கள் தம்பியாக்களோட தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய நம்பர் என்ன பாடமே?
நம்ம நீங்கள் உங்கள்டே குடும்பம்.
இல்லை, எந்த எந்த கொடுக்க வேண்டாம், எந்த கொடுக்க வேண்டாம். நீங்கள் உங்களோட நம்பரே கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ம் நார்மல் நம்பர் சொல்லு.
ஓ, நார்மல் நம்பரை கொடுங்க.
வாட்ஸ்அப் இருக்கு?
ஓ
வாட்ஸ்அப் இருக்குது.
ஆ வாட்ஸ்அப் நம்பர் சொல்லப்பா.
ஆ
சைபர் எழுபத்தேழு
ஓய் வடிவா சொல்ல நடி சொல்ல சார்.
கேட்கல சத்தமா,
சைபர் எழுபத்தேழு
ஆ
கேட்கல சத்தமா.
சைபர் ஏழு
அவனை குழப்பம் விடுங்க வா.
சரி சொல்லு,
பதினெட்டு அறுநூற்றம்பத்தி மூணு.
திரும்ப சொல்லு.
பொறு திரும்ப சொல்லு லூத்து.
ஓ
சைபர் எழுபத்தேழு சைபர் ஏழு பதினெட்டு அறுநூற்றம்பத்தி மூணு.
ஓகே இதுதான் நம்பர் என்ன?
ஓகே. ஸோ இதுதான் அவருடைய நம்பர்.
வாட்ஸ்அப் இருக்கேண்ணா?
ம்
நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு இப்படியான வேலையில் எதுவும் செய்யணும்னு சொன்னால் நீங்களே தொடர்பு கொள்ளலாம். இது மட்டும் இல்லை, கேட்டாக இருந்தாலும் சரி, வெளியில் என்ன என்ன வேலையெல்லாம் செய்வீங்க?
கூட்டு வேலையோ?
செப்பேலையல் இந்த படியல்.
எல்லாம் எல்லாம் வெல்டிங் வேலையெல்லாம் செய்வீங்களோ?
ஓ
வெல்டிங் வேலை சகல வேலையும் செய்வாராம்.
கூடு அடிப்பாங்களே கூடு.
எங்களுடைய அம்முக்குட்டியுடைய கணவர் தான். ஸோ உங்களுக்கு எங்கேயாவது வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் வேலையில் செய்து கொள்ளலாம். அப்போ நாங்கள் முடிப்போம். சந்தோஷமே.
ஓ சந்தோஷம்.
இனி நாளை இருந்து சரி பக்கம் வரக்கூடாதா?
வரமாட்டேன்.
கவலையாக இருக்கும் உனக்கு வீட்டை போகிற இல்லடி.
வேலைக்காரர் பழிக்கிட்டோம். அவையிலும் வந்து உண்மையிலே நல்ல ஒரு கம்பரானாக்கெல்லாம் எங்களை மாதிரி ஒரு எல்லாத்துக்கும் ஓமன்ற மாதிரி நல்லா கதைக்கிறது, வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறது, எல்லாத்து எல்லா விதத்துலையுமே அவங்களும் வந்து நல்லா ஆக்களாக தான் எங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்காங்க. ஓகே செந்தூரன், அப்போ சந்தோஷம் தானே?
ஓ சந்தோஷம்.
எதுவும் புறநிறைவுகள் எதுவும் இருக்கோ?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஸோ எனக்காக சுந்தரன் வேலைக்கு போன இடத்துல இருந்து ஒரு பத்து நாள் லீவ் எடுத்து இங்கே வந்து வேலை செய்தது.
வீட்டில் வந்து செய்தாந்தவனப்பா.
லீவ் எடுத்ததுக்கான காரணத்தையும் சொல்லுங்க. உடனே லீவ் எடுத்த நீங்கள்?
கிருள் செய்யத்தான்.
ஓ, என்ன காரணம் சொன்னீங்க பஸ்ஸாக்கு?
அது பஸ் பிற பஸ் வீடியோ பார்த்து
ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கு தானே பத்து நாள் இங்கே நிற்கிறீங்களு.
அது சொல்லுவேன் இல்லை முதல் எடுத்து நான் இப்போ அட்ரஸ் எல்லாம் சொன்னேன், அப்புறம் குழம்பிடும்.
ஸோ இன்னும் பஸ்ஸான்ற இடத்துக்கு வரையில, ஆனால் சகல வேலையும் செய்ய செய்வார்.
இல்லை ரெம்யா இவனுக்கு சின்ன வயசுலேயே எவ்வளோ ஒரு திறமைகள் இருக்கு.
இப்போ கூட
அதோடு சேர்த்து இவனும் தான் பிறகு விட்ட மாதிரி போயிடும். இங்கே வாடா டிம்மி கண்ணா, இங்கே வாடா டிம்மி கண்ணா.
டிமேல் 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 மற்றது இப்போ கூட சாரோக்கா வந்து பார்த்து சொல்லிட்டு போனேன். நான் இவன் வந்து வேலை செய்யல இதாக இருந்துச்சு, வேலை செஞ்சு என்ன செய்ய, ஓ சூப்பராக செய்திருக்கானாமன்ற மாதிரிக்கு உண்மையிலேயே வந்து எங்களுக்கு மன திருப்தியாக நல்ல வடிவாக செய்திருக்கிறோம்.
உண்மையா நல்லா இருக்கு. முதல்ல இதண்டி இருந்தால் தாங்க இவன்கிட்ட கொடுத்து செய்திருக்கலாம் வேண்டவா. நல்லா இருக்குண்டு. உண்மையாக பார்க்கவே ஒரு வடிவாக இருக்குது. அதை கூட்டின அப்புறம் இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. நான் தான் லெவல் சீட்டில் இருந்து அப்புறம் எல்லாமே நான் தான் கொடுத்தேன்.
எல்லாம் இந்த ஏக்கம்
உலாங்கல அதான் க்யூட்டாக இருக்கு.
ஸோ யாராவது செய்யணும்னு நினைக்கிறவங்க வெறும் அடுத்த மாதிரி தான் செய்கிறவையல் கொண்டு கொண்டு செய்யலாம்.
சரி, மிச்ச காசை கொடுத்துட்டு போ வேண்டாம். செந்துரை
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்வோம். என்ன காசு நான் கொடுத்துட்டேன், தந்துட்டேன்.
காசு கொடுக்கல உனக்கு? கொடுத்துட்டீங்களா? ஓகே.
எல்லா கணக்குமே பார்த்து உடனே கணக்கு முடிச்சாச்சு.
இனி மேல் வீட்டு செய்யக்க கூப்பிடுவோம் உங்களை.
ஓ மேல் வீட்டு செய்ய ரூமும் கொண்டதெல்லாம் தங்கி நின்று செய்யுங்க.
நாங்களே நான் போ தங்கி நின்று செய்துட்டு போங்க, அது இன்னும் லாபம்.
ம், அதனால கொஞ்சம் ஈஸியான டிசைனாக தான்.
சரியா? ஆ.
நானும் நினைக்கல கஷ்டமான டிசைன் நிறைய கொடுத்தனாங்க, எந்த ஒரு பிள்ளையுமே இல்லாமல் செய்துட்டான்.
ஆனால் என்னதான் கொடுத்தாலும் செய்கிறான். ம் அதை ஒரு நாளில் செய்தவன் அந்த ரெண்டும்.
ரெண்டு கிரில்லும் ஒரு நாள்ல செய்தோம். கடை டிசைனும் தானே.
இந்த டிசைன் இந்த டிசைன் தான் டக்குன்னு செய்துட்டான்.
அதான் திறமையில் இருந்தால் அப்படி தான் செய்யலாம். எல்லாருமே முன்னுக்கு வரலாம்.
பஸ் இவர் இல்லை.
விடா விடாம முயற்சி செய்யுங்க.
ஓ.
ஏதாவது ஒரு கடையை பார்த்து போட்டு நான் கேட்டுறாங்க.
ஓ செந்துரன், நீ வந்து முதல் முக்கியம் அந்த ஒரு கடை கொண்டு திறந்தா இன்னும் நல்லா
அண்டை கூட அண்டை கூட அண்ணா கேட்டாங்க, அப்படி கடை போடுறா சொல்லி நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொன்னாங்க. அப்போ அவன் சொன்னோம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் செய்வோம்ன்ற மாதிரி.
ம்.
கட்டாயம் புதுசாக அதாவது தனி ஒரு கடை போட்டு செய்வாங்க ரெண்டு பேரும்.
நல்ல டவுன் கரையோட ஒரு கடை போட்டா நல்லா.
ஸோ அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும். ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ நாங்கள் முடித்துக் கொள்வோம். என்ன இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம்.
ஓ.
இந்த வீடியோ பற்றியே ஏன் அப்படி சொல்றீங்க?
செந்துரன் இறுதி நாளுங்கிற விட்ட விட்டு இல்லைங்க, வேலை முடிஞ்ச அடுத்த ஒரு வேலைக்கு போகிறான்.
வேலை வேலை. ஓ அடுத்த இடம் செந்திரனாக்களை நீங்கள் காண முடியாது, ஏண்டா வேலைக்கு போயிருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு
அப்படி உங்களை விருப்பம் வேண்டாம் சொல்லுங்க, காட்டுவோம் விடக்கூட.
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே செந்திரனுடைய வேலை எப்படி இருந்தேன்னு சொல்லி அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.